புதுவையில் கூலிப்பட டிக்கெட் முறைகேடாக விநியோகம், கலெக்டரிடம் திமுக திடுக் புகார். புதுவை மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கனிடம் மாநில திமுக இளைஞரணி அமைப்பாளரும் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது, புதுவையில் இன்று பிரபல திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தினை அனைத்து திரையரங்குகளிலும் ஒரே நேரத்தில் வெளியிடுகின்றனர். ஆனால் டிக்கெட் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தினரால் வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த இயக்கத்தினர் பொதுமக்களின் வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு இலவசமாக டிக்கெட் கொடுப்பதாக விளம்பரம் செய்து வருகின்றனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். வாக்காளர் அடையாள அட்டை என்பது தனி மனிதனின் முக்கியமான ஒரு ஆவணம். குறிப்பாக இளைஞர்களின் வாக்காளர் அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு டிக்கெட் கொடுத்து அவர்களையும் அவர் குடும்பத்தினரையும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாகவே இதை கருத முடியும். வாக்காளர்களுக்கு வாக்களிக்க பணம் கொடுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு திரைப்பட டிக்கெட்டை கொடுப்பதை உடனடியாக அனைத்து திரையரங்குகளிலும் தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
ஓட்டர் ஐடி அது பார்த்தா டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா இது என்ன அசிங்கமா இருக்குது. இப்போ கலெக்டர் அடுத்தது இங்கே நேரம் கலெக்டர் தான் போறேன். மற்றதெல்லாம் வேலை இல்லை கலெக்டர் வந்து பேசுறதுக்கு. அது என்ன ஓட்டர் ஐடி கார்டு கொடுக்குறது?
அப்படி இல்லைண்ணா, நம்ம நம்ம இதுல நம்ம எதுவும் செய்யலண்ணா.
நம்ம எனக்கு என்னன்னா இப்ப அவன் பதியும் போது ராஜா டிக்கெட் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் இவன் கேட்கணுமா இல்லையா?
நம்ம அதுதான் நம்ம
நான் யார்கிட்ட கேட்க முடியாத தேட்டர் தான் சொல்ல முடியும்.
ஆமா, அப்படி இல்லைண்ணா நம்ம
நீங்க கொடுக்குறதுன்னா நீங்க வந்து அனாதாசிரமத்துக்கு கொடுக்குறீங்க, எல்லாம் எம்எல்ஏ கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, அது தப்பே கிடையாது. ஓட்டு பதிஞ்சா டிக்கெட்டு தரேன்னா என்ன அர்த்தம்?
ம் அதுதான் எல்லாரும் நான் சார் வந்தா நான் சொல்றேன், கால் போட்டு சொல்றேன்.
அதே நாளைக்கு எந்த நல்லதும் செய்ய முடியாது. பணம் இருக்கும், என்ன வேணாலும் சாப்பிட்டு போய் என்ன ஆயிடும். அதை மட்டும் எனக்கு பேசுங்க.
நான் சார் வந்தேன்னா கால் போட்டு பேச சொல்றேண்ணா உங்கள்கிட்ட.
ம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
அதான் நம்பர் கொடுத்துருவாங்க. நான் இல்லை நம்பர் கொடுத்துருவேன்.
என் நம்பர் என் நம்பர் கொடுத்துட்றேன். என் நம்பர் கூட சார் வந்து பேச சொல்ல, அவன்கிட்ட தெளிவா சொல்ல சொல்லு.
நான் சார் வந்தானே பேச சொல்றேன். நான் சொல்றேன்.
இவனு நீங்க கொடுத்தது வந்து வேற எந்த கம்பெனி வேணா கொடுத்து மாட்டோம்.
ம்
ஏன்னா அங்க எனக்கு என்ன தெரியணும்னா, நம்ம தேட்டர் டிக்கெட்டை அவன் புக் பண்ணி ஒரு ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்த அப்புறம் நம்ம தேட்டர் டிக்கெட் கொடுத்தான்னா நாளைக்கு அதை நிறுத்திடுவோம்ல. எப்படி பார்த்தாலும் இவனுக்கு முடியும்னா நம்மளால முடியாதா?
சரி சரி,
இந்த ஊர்லயே பிறந்து இந்த ஊர்லயே வளர்ந்து நம்ம எல்லாருடையும் பழகின்னு போறதுக்கு காரணம் என்ன?
நான் கேட்கறேன் கேட்கறேன்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் அதுதான். இவனுக்கு வந்து காசை கொடுத்து ஒரு ஒரு தேட்டர் நீ ஒரு அவன் அவன் இருக்கிற பணத்துக்கு ஒரு தேட்டர் கட்டிக்க சொல்லு, இல்ல பாண்டிச்சேரி வாங்கிட சொல்லு, நாங்களாம் வெளில போயிடும்.
இது இது இத்தனை வருஷமா எனக்கு இந்த மாதிரி ஒரு இது இல்லைண்ணே.
அவன் சொல்றான் ஐநூறு கோடி வச்சிருக்கான், ஐயாயிரம் கோடி வச்சிருக்கான், தேட்டர் வாங்கிக்க சொல்லு. அவன் ஒண்ணு ஒரு தனியா போட சொல்லு, இங்கதான் சாப்பிட முடியும்.
தமிழ்நாட்டுல எல்லாம் எவ்வளவு தேட்டருக்கு அங்கெல்லாம் இது பண்றாங்களான்னு பாத்தியாண்ணே.
வேற.